அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பெருந்தேவனார். அதாவது ஒவ்வொரு காலகட்டம் என்று பெருந்தேவனார் என்கின்ற பெயரிலேயே ஆறு பேர் வாழ்ந்திருக்கின்றார்கள். எந்தெந்த காலகட்டத்தில் வாழ்ந்தார்கள், அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன என்பது பற்றிய குறிப்புகள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக சங்ககால பெருந்தேவனார், கிபி நூறுக்கு முன் அவர் இயற்றியதாக பாடல்கள். அகநானூற்றில் ஐம்பத்தி ஏழாவது பாடல், நற்றிணையில் எண்பத்தி மூன்றாவது பாடல். வேறு குறிப்புகள் கிடையாது. கடுகு பெருந்தேவனார் என்பவர் கிபி நூறுக்கு முன் குறுந்தொகை இருநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் பாடியிருக்கின்றார். பாரதம் பாடிய பெருந்தேவனார், அவர் பார்த்தீங்கன்னாக்கும் எழுநூறுக்கு முன்னால் வாழ்ந்திருக்கின்றார். அவர் இயற்றிய பாடல்கள் சங்க நூல்ல கடவுள் வாழ்த்து பாடியிருக்கின்றார். அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு ஆகியவற்றை பார்த்தோம்னா சிவபுராணையும், குறுந்தொகையில் முருகனை பற்றியும், நற்றிணையில் திருமாலை பற்றியும் இந்த மாதிரியாக வாழ்த்து பாடல்கள் பாடியிருக்கின்றார். அதே சமயம் அவரை பற்றி குறிப்பு என்று பார்க்கும் பொழுது எட்டு தொகை தொகுக்கப்பெற்ற காலத்தில் வாழ்ந்தவர். சின்னமனூர் செப்பேடு மாபாரதம் தமிழ்படுத்தும் என்று குறிப்பிடுகிறது. அது இவராக இருக்கலாம். இவர் தமிழ்படுத்திய மகாபாரதம் இன்றைக்கு நமக்கு கிடைக்கவில்லை. சரிங்களா? அடுத்ததாக பாரத வெண்பாப் பாடிய பெருந்தேவனார், அவர் எண்ணூற்று இருபத்தி ஐந்து முதல் எண்ணூற்று ஐம்பது காலகட்டம் வரை அவர் வாழ்ந்திருக்கின்றார். இன்று ஒரு பகுதி மட்டுமே கிடைக்கின்றது இந்த பாரத வெண்பா அப்படிங்கிறது. சரிங்களா? மூன்றாம் நந்திவர்மன் காலகட்டத்தில் வாழ்ந்தவர். அந்த நூல்ல பார்த்தோம்னா தெள்ளாற்று போரை பற்றி அவர் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக வெறும் பெருந்தேவனார் என்கின்ற பெயரிலேயே நூறாம் ஆண்டு முதல் நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். வீர சோழிய உரை எழுதியிருக்கின்றார். கவிசாகர பெருந்தேவனார் என்பவர் பூவிற்கு தாமரையே என்ற திருவள்ளுவ மாலையினுடைய பாடலில் பாடியதாக ஒரு குறிப்பு கிடைக்கின்றது. ஆனா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ, இப்ப இந்த நாம பார்க்கின்ற இந்த குறிப்புகள் அனைத்தும் மு அருணாச்சலம் அவர்கள் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறது. அவர் இந்த பதினைந்தாம் நூற்றாண்டுல நூல்ல வந்து இந்த மாதிரி அவர் குறிப்புகள் கொடுக்கின்றார். இப்படி ஒருவர் இருந்ததே கிடையாது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், திருவள்ளுவர் மாலை பற்றி பதினோராம் நூற்றாண்டுல அது பற்றிய குறிப்புகள் காணும்போது இதுக்கான சான்று நமக்கு கிடைக்கின்றது என்று மு அருணாச்சலம் அவர்கள் தம்முடைய இலக்கிய வரலாறு, அதாவது தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலில் காட்டுகின்றார். சரிங்களா? ஆக நல்லா பார்த்துக்கோங்க, எந்த பெருந்தேவனார் வந்து எந்த காலகட்டம், அவருடைய குறிப்பு முக்கியமான குறிப்பு தெள்ளாற்று போர் குறிப்பிடுகின்ற பெருந்தேவனார் எந்த காலகட்டம். ஏன்னா வினா கேட்பது அந்த மாதிரி தான் கேட்பாங்க. எந்த மன்னர் காலகட்டத்தில் வாழ்ந்தவர், எந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர், அவர் வாழ்ந்தபோது எந்த மன்னர் ஆட்சி புரிந்தான், இந்த மாதிரியான வினாக்கள் தான் அமையும். சரிங்களா? இது பற்றிய இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.